அனைவருக்கும் வணக்கம் நம்ம எனக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸ்ல பார்க்க போற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது ஒரு லோ பட்ஜெட் லோ ஏக்கர்ஸ்ல ஒரு ஒரு ஏக்கரோட விலை ஆறு லட்சம் சொல்றாங்க இந்த இடத்த பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி இப்போ இந்த இடத்த பத்தி வாங்க இந்த ப்ராப்பர்ட்டி வந்து தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு தூத்துக்குடி டு மதுரை போற ஃபோர் வே பைபாஸ் ரோட்ல இருந்து எப்போதும் வென்றாண்டுலேருந்து சரியா எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லயும் குறுக்கு சாலையிலிருந்து பதினொன்று கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் இந்த மானாவாரி விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்க ஒரு ஏக்கரோட வில ஆறரை லட்சம் ரூபாய் சொல்றாங்க இங்க வந்து ஆடு கோழி மாடு பண்ணைகள் வைக்கிறதுக்கு ஏற்றதான ஒரு இடமாவும் கம்பெனி குடோன் இல்லைன்னா கருவாடு காய போடுற களமாவும் உபயோகப்படுத்துறதுக்கு ஏத்ததான ஒரு இடமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க மொத்தமாக அஞ்சு ஏக்கர் ஐம்பத்தி ஒரு சென்ட்ருக்குது அஞ்சரை கிட்ட ஒரு ஏக்கரோட விலை ஆறரை லட்சம் ரூபா யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா காண்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன் அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க எந்த ஒரு இடமோ நலமோ வீடியோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் தேங்க் யூ ஃபார் வாட்சிங்